அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கு அன்பணக்கங்கள். மே மாதம் முதல் வாழ்வில் திடீர் முன்னேற்றம் பெறும் ஆறு ராசிகள். வரும் மே மாதத்தில் ஜோதிடத்தில் முக்கியமான மூன்று கிரகங்கள் குரு, ராகு மற்றும் கேது பகவான் தங்கள் இடங்களை மாற்றுகின்றனர். இதனால் இந்த ஆறு ராசிகளுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் காத்திருக்கின்றன. முதலில் rishabam, உங்களுக்கு செல்வங்கள் சேரும். பணி மற்றும் தொழிலில் மகத்தான வெற்றி உண்டாகும். mithunam, நீங்கள் இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய காலமாக இது அமையும். புதிய பொறுப்புகள் தேடி வரும், பணவரவு அதிகரிக்கும். kadagam, புதிய சொத்து வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் செலவுகளை திட்டமிட்டால் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். simmam, நீங்கள் இதுவரை இழந்த செல்வங்களை குரு அள்ளித்தரப்போகின்றார். பணியிடத்தில் நீங்கள் நினைத்த உயரங்களை அடைவீர்கள். thulam, உங்களை எதிர்த்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். பணியிலும் தொழிலும் முன்னேற்றம் உண்டாகும். magaram, உறவுகள் மற்றும் சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் லட்சியங்களை அடையும் வாய்ப்புகள் உண்டாகும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.